சிறுவர்களுக்கு எப்படி இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பது என்று சொல்லி ஒரு 5 கலர்கள் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல் கலர் கருப்பு. கருப்பு அப்படின்னு சொன்னாவே பாவம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்கள். வேதம் சொல்லுகிறது, நாம் எல்லாரும் பாவிகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு சிறு பிள்ளைகளாக இருக்கிற நாம பொய் பேசுகிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, இன்னைக்கு அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியாமல் வாழுகிறது, இப்படிப்பட்ட பாவத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பாவத்தை குறித்து நாம் சொல்ல வேண்டும். பாவம் செஞ்சால் நம்முடைய இருதயம் இப்படி தான் இருக்கும், அழுக்காக இருக்கும், கருப்பாக இருக்கும். இந்த இருதயத்தில் இயேசு கிறிஸ்து இருக்க மாட்டார், இதுக்குள்ளே பிசாசு இருக்கிறான் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு பாவத்தை குறித்து கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு கலர். சரி, எல்லாரும் பாவம் செஞ்சுட்டாங்க, இந்த பாவத்திலிருந்து உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படணும், உன்னுடைய இருதயம் அழுக்காக இருக்கிற இருதயம் சுத்தமாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கு அடுத்த கலரு சிகப்பு கலர், ரெட் கலர் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஒன்று ஞாபகம் வரும், ரத்தம். இந்த அழுக்கு போகணுன்னா இந்த ரத்தத்தினால உன்னுடைய இருதயம் கழுவப்படணும். எப்படி இந்த ரத்தத்தினால கழுவப்படும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னிச்சு என்னுடைய இருதயத்தை இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாகுங்க, என்னுடைய அழுக்கெல்லாம் போக்குங்கப்பா. நீங்கள் எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினீங்களே, எனக்காக பாடுகள் பட்டீங்களே, அந்த ரத்தம் என்னுடைய பாவத்தை சுத்தமாக்கட்டும் ஏசப்பான்னு சொல்லி நீ ஜெபம் பண்ணும்போது உன்னுடைய இருதயம் எப்படி தெரியுமா மாறும்? இதே போல் வெள்ளையாக மாறும். இந்த இருதயத்தில் யார் இருக்குதா? இந்த இருதயத்தில் ஏசப்பா இருக்கிறார். உனக்குள்ள நல்லா சந்தோஷம் கிடைக்கும், உனக்குள்ள நல்ல சமாதானம் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, உன்னுடைய இருதயம் தொடர்ந்து வெள்ளையாக இருக்கணும்னு சொன்னால் நீ டெய்லி என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நீ டெய்லி வேதத்தை வாசிக்கணும். உன்னுடைய சரீரம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக டெய்லி குளிக்கிறோம்ல, அதே போல் உன்னுடைய இருதயம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக நீ டெய்லி ஜெபம் பண்ணணும், நீ டெய்லி வேதத்தை வாசிக்கணும். அடுத்தது என்ன கலரு தெரியும்? செழிப்பு.
நீ பரிசுத்தமாய் வாழும்போது உனக்கு அநேக ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். நீ ஞானம் இல்லாமல் இருக்கலாம், ஞானத்தில் செழிப்பாய் நீ வளர ஏசப்பா உனக்கு உதவி செய்வாங்க. அல்லது உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனைகளாக இருக்கலாம், அந்த பிரச்சனையை மாற்றி ஒரு செழிப்பை கர்த்தர் கொடுப்பாங்க. அல்லது நீ சில காரியத்திற்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம், அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை தருவாங்க. உனக்குள்ள ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை உண்டாகும். எதெல்லாம் இல்லைன்னு சொல்லி நினச்சியோ அதிலெல்லாம் உனக்கு ஒரு செழிப்பை கர்த்தர் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். அடுத்ததாக கடைசியாக ஒரு கலரை பார்க்க போகிறோம், கோல்டு. இந்த தங்கம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு இன்னொரு வாழ்க்கை உண்டு, அதான் பரலோகம். கண்டிப்பாக ஒரு நாள் இந்த உலகத்தில் நம்ம மரித்து போவோம், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போவோம். அந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போது கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற அந்த பெரிய பொக்கிஷம் என்கிற அந்த பரலோகத்துக்கு நம்ம என்ன செய்யணுமா? ஆயத்தப்படணும், ஆயத்தப்படணும். அருமையான ஊழியர்களே, இந்த சுவிசேஷத்தை ஏதாவது பொருட்கள் மூலமாக கலர்களை காண்பித்து இந்த சுவிசேஷத்தை அருமையான பிள்ளைகளுக்கு அறிவிப்போம். இதற்காக சார்ட்டை நீங்கள் பயன்படுத்தலாம், பேனா பயன்படுத்தலாம், துணிகளை பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு முறையில் இயேசுவை அறிவித்து சிறு பிள்ளைகளை பரலோகத்துக்கு நேராக ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.